Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து வெந்தய குழம்பு சக்கரவள்ளி கிழங்கு ரோஸ்ட்டு வச்சுருந்தேன் சாதத்து கூட. இந்த வெந்தய குழம்பு யூஸ்வலாக நான் பண்ணும்போது வந்து தேங்காய் சேர்த்து அரைப்பேங்க. அது வந்து ட்ரை ரோஸ்ட்டு மேத்தி, அதாவது வெந்தயத்தை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துப்பேன். அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு, அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு பிடிச்ச பிடி கொத்தமல்லி விதை எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி புளியை கரைச்சி ஊற்றிட்டு முதல்ல சின்ன வெங்காயம் தாளித்து கொட்டிப்பேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் தாளித்து கொட்டிட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு இந்த பொடியை போட்டு தான் குழம்பு வைப்பேன். அதுக்கு பதிலாக இந்த தடவை தேங்காயை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு செஞ்சேங்க. சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.